ஆனந்தமடைவீர் அன்றாட வாழ்விற்கு வரவேற்கிறோம். இன்று என்னோடு நேரத்தை செலவிடுவதற்கு நன்றி. 1976இல் எனக்கும் தேவனுக்கும் உள்ள ஐக்கியம் மிகவும் தூரமாக இருந்தது. அந்நாட்களை குறித்து நான் பேச விரும்புகிறேன். ஏனென்றால் 1976க்கு முன்பே நான் கிறிஸ்தவளானேன். ஆனால் உண்மையான கிறிஸ்தவளாக இருந்தது இல்லை. உதாரணத்திற்கு, எப்போதும் நான் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்ததில்லை. இதனால் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லாதிருந்தது, பிரச்சனைகளும் இருந்தது, சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷமும் இல்லை. நான் எப்போதும் யாரிடமாவது வாய்ச்சண்டை போட்டுக்கொண்டே இருப்பேன். என்னிடம் இருந்த தவறு என்னவென்று அறியாமல் இருந்தேன். ஆனால் நான் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று கண்டு கொண்டேன். அதனால் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கீழ்ப்படிந்து நடப்பது உண்மையாக இருக்க வேண்டும். தொடர்ந்து என்னோடு இருந்து எண்ணிற்கடங்காத ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதை கற்றுக்கொள்வோம். நீங்கள் கருத்தாக இருக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் மனதை புதுப்பித்தல் போன்ற காரியத்தில் கருத்தாக இருக்க வேண்டும். இழிவான எண்ணங்களை கைவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை இழிவடையாது. நாம் நம் வாக்குக்கு பொறுப்பேற்கும் வகையில் சாவை பற்றி அல்லாமல் வாழ்வை பற்றி எப்படி பேசுவதென்று கற்கும் நேரம் எது. வாழ்நாளெல்லாம் கடன் கொடுத்தோருக்கு அடிமையாக இராதபடி விடுபடும் நேரம் இது. நீங்கள் ஆரோக்கியமாய் வாழ்ந்து உங்கள் ஆலயத்தின் மீது அக்கறை செலுத்த வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் ஒரு விசுவாசியாய் கர்த்தர் உங்களுக்கு ஜீவிக்கிறார். ஒழுக்கம் மிகுந்திருக்க வேண்டிய நேரம் இது. பண்பு நிறைந்திருக்க வேண்டிய நேரம் இது. அடக்கம் அதிகரித்திருக்க வேண்டிய நேரம் இது. நன்னெறி மேலோங்கி இருக்க வேண்டிய நேரம் இது. ரெக்கார்டு சிக்கிக் கொண்டது. நம் வாழ்வின் சகல அழுத்தம் குறித்து ஏதேனும் செய்ய வேண்டிய நேரம் இது. நீங்கள் மனித இயக்கம் அல்ல, நீங்கள் மனித இனம். எப்படி இருக்க வேண்டும், எப்படி இளைப்பாற வேண்டும், எப்படி ஓய்வெடுக்க வேண்டும். தேவன் ஆம் சொல்பவற்றுக்கு ஆம் சொல்ல நேரம் இருக்கும் பொருட்டு தேவன் இல்லை என்பவற்றுக்கு எப்படி இல்லை என்பதென்று கற்க வேண்டும். பலர் இன்று மன அழுத்தத்தால் அவஸ்தைப்படுகிறார்கள். மன இறுக்கம், வியாதி, நோய் மற்றும் சோர்வை உண்டாக்குகிறது. மக்களை சிடுமூஞ்சியாகவும் பழக முடியாதவர்களாகவும் ஆக்குகிறது. நீங்கள் மட்டுமே உங்கள் அட்டவணை குறித்து எதையும் செய்யக்கூடியவர். உருவாக்குவது நீங்கள் மட்டுமே அதை மாற்ற முடியும். ஹலோ, இதையெல்லாம் நான் செய்திருக்க வேண்டியது இல்லையே. அப்படியானால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை கண்டறிந்து மற்றதை கைவிடுங்கள். பயனேதுமில்லா காரியங்களை தவிர்ப்போமானால் நம் பட்டியலில் இருந்து எத்தனை காரியங்களை நாம் வெட்டிவிடக்கூடும் என்பது வியக்கத்தக்கது.
தேவன் நம்மை பிஸியாக இருக்க சொல்லவில்லை, பலன் அளிக்க சொல்கிறார். நீங்கள் ஜெப வாழ்க்கை குறித்து உருக்கமாக இருங்கள், கொடுப்பதில் கருத்தாயிருங்கள், நல்லெண்ணம் கொண்டிருப்பதில் அக்கறையாயிருங்கள். தேவனை பின்பற்றி நடப்பதில் நீங்கள் கருத்தாக இருக்கப் போகிறீர்களானால் அது மக்களுக்கு சொல்வதற்கான நல்ல காரியமாகும். ஏனென்றால் அநேகர் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். வேறு சிலரை காட்டிலும் உங்களில் பலர் பொறுப்பு மிகுந்திருக்க அதிக வாய்ப்புண்டு. ஏனென்றால் இன்று இங்கிருப்பதற்கு உங்களில் பலர் விடுப்பு எடுத்திருக்கக்கூடும். மேலும் வழக்கமாக அந்த விஷயத்தில் நீங்கள் கருத்தாக உள்ளீர்கள். ஆனால் டிவி மூலமும் பார்த்து கொண்டிருப்பவர் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உண்டு. சிலர் தேவனுடன் மகத்தான உறவு வைத்துள்ளார்கள், சிலர் எந்த உறவும் வைத்திருப்பது இல்லை. அநேகர் அவ்வழியே வெவ்வேறு நிலையில் உள்ளார்கள். நான் பல வருடங்கள் கிறிஸ்தவளாக இருந்தேன், ஞாயிறு தோறும் சபைக்கு சென்றேன். ஆனால் தேவனை பின்பற்றி நடப்பதில் கருத்தூன்றி இருக்கவில்லை என்று சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நான் சபைக்கு சென்றேன். உங்கள் வாழ்க்கை கணக்கை ஒப்புவிக்க தேவன் முன் நிற்கும்போது அது எடுபடாது. உங்கள் வாழ்க்கையை கொண்டு என்ன செய்தீர்கள்? நான் சபைக்கு சென்றேன். அது உங்களை பக்திமானாக்குவதில்லை. நாம் சபைக்கு செல்லலாம், அக்கறையின்றி இருக்கக்கூடும். மேலும் சில சமயம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? எப்படியோ சில இடங்களில் நாம் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று. சபைக்கு செல்லும்போது ஜீவனும் வளர்ச்சியும் செழிப்பும் பரவசமும் உள்ள இடத்திற்கு செல்கிறோம் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அங்கு சென்ற முடிவில் வருந்த காத்திருக்கலாகாது. என் வாழ்க்கை மாறுகிறது, நான் வளர்கிறேன், நான் முன்பு போல் அல்ல என்று சொல்ல முடிய வேண்டும். உங்களுக்கு போதிக்கப்படுகிற வார்த்தை உங்களை குற்றப்படுத்த வேண்டும், ஊக்குவித்து படிப்பினையை தர வேண்டும். நீங்கள் கேட்பதெல்லாம் இதமாகவே இருக்குமாயின் நீங்கள் வளர்ச்சி அடையப் போவதில்லை. எப்போதாவது பஞ்சாமிர்தம் தேவை, அது அவசியமில்லை. ஆனால் எப்போதாவது ஆசைப்படுகிறோம். ஆனால் நம்மை உயிர் வாழச் செய்ய மற்ற பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் நம் கூட்டங்களில் கறியும் காயும் பரிமாறப்படுகிறது. தேவனை பின்பற்றி செல்வதில் நாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதற்கான முக்கிய தடை குறித்து பேச விரும்புகிறேன். ஆக மிக சாதாரண காரியம் கீழ்ப்படியாமை. தேவனுக்கு கீழ்ப்படிதல் குறித்து அவ்வப்போது நமக்கு நல்ல போதனை தேவை. கீழ்ப்படிதலை நாம் இரு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற இறைவார்த்தை போன்ற காரியங்கள் உண்டு, அது அனைவருக்குமானது. களவு செய்யாதே, பொய் சொல்லாதே, மோகம் கொள்ளாதே, பிறர் உடைமையின் மீது பொறாமை கொள்ளாதே. இங்குள்ள சகலவித காரியமும் எல்லா விசுவாசிக்குமானது. ஆனால் அங்கே கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாமை என்னும் விசால எல்லையும் உண்டு. அங்கு தனி நபருக்கான தனிப்பட்ட காரியங்களை குறித்து தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் நம்மை கையாளுகிறார்.
தேவனின் உத்தரவு அவசியமான அநேக காரியங்கள் ஏட்டில் எழுதப்படவில்லை. அநேக காரியங்கள் குறித்து நாம் தேவ வாக்கு பெற வேண்டும். காரியங்கள் குறித்து கர்த்தர் நம்மை குற்றப்படுத்திக் கொண்டும் நம் பாதங்களை அக்னிக்குள்ளாக முயற்சித்துக் கொண்டும் இருக்கிறார். ஆனால் குறிப்பிட்டதையே சில சமயம் கேட்கிறோம். நாம் எதை கேட்க விரும்புகிறோமோ அதை மட்டுமே கேட்கிறோம். ஆமென். என்று நான் யோசுவா 1:1 ஆரம்பிக்க விரும்புகின்றேன். உண்மையில் யோசுவா 1:1 துவங்கப் போகிறேன். கர்த்தர் யோசுவாவுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நமக்கும் வாக்குறுதிகள் கொடுத்தார். ஆனால் அவர் வாக்குறுதிகள் நிபந்தனையோடு கூடியவை. அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நாம் வளர வேண்டும் என்பதே கர்த்தரின் வாஞ்சை. நமக்கு சொத்துரிமை உண்டு. ஆனால் நாம் மழலை கிறிஸ்தவர்களாக இச்சை வழி நடக்கும் வரை. பவுல் கூறினார், நான் உங்களுக்கு இறைச்சி ஊட்ட முடியவில்லை, நீங்கள் முதிர்ச்சி அடையாமல் குழந்தைகளாக இருந்ததால் பாலையே புசிக்க கொடுக்க வேண்டியிருந்தது. பின்னர் விரிவாக்க வேதம் கூறுகிறது, இன்னும் பேச முடியாததால் என்று. நிச்சயமாக அவர்கள் பேச முடியும். அவர் என்ன சொல்ல வருகிறார்? அவர்கள் சரியாக பேசவில்லை. முணுமுணுத்தனர், முறையிட்டனர், தீர்ப்பிட்டனர், குறை கூறினர், ஆன்மீகத்திற்கு உதவாத அநேக காரியங்கள் பேசினர். உங்கள் வார்த்தையால் தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிவது என்று கற்பது என்பது ஆயுட்கால சவாலாகும். தேவனால் குற்றப்படுத்தப்படுதல், அதை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. அப்போது வாயை மூடிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அல்லது தவறான ஒன்றை கூறிய பின் சம்பந்தப்பட்டவரிடம் சென்று வருத்தம் தெரிவிக்க வேண்டும். நாம் தேவனிடம் அக்கறை செலுத்த வேண்டிய அநேக எல்லைகள் நம் வாழ்க்கையில் உள்ளன. யோசுவா 1:3 கூறுகிறது, நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்று. எனவே அடிப்படையில் அவர் யோசுவாவுக்கு கூறியதாவது, நான் இஸ்ரவேலருக்கு கொடுப்பதாக மோசேக்கு கூறிய யாவும் உனக்கு கிடைக்கும். தேவ வார்த்தையின் யாதொரு வாக்குறுதியும் உனக்கு கிடைக்கும். அனைத்து வாக்குறுதியும், ஞானம், பலம், மகிழ்ச்சி, அமைதி, நீதி, ஆக்கத்திறமை, செழிப்பு, நல்ல ஆரோக்கியம், நீடித்த ஆயுள், ஆதரவு, நல்ல நண்பர்கள், மகத்தான உறவுகள், தேவனுக்கு செவிசாய்த்தல், ஆவியினால் வழி நடத்தப்படுதல், சகல விதங்களிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான வாழ்க்கை.
அன்று காலையில் விழித்தெழுந்ததும் நான் நினைத்த முதல் காரியம், நான் என் வாழ்க்கையை நேசிக்கிறேன் என்பது. இப்போது யாரோ ஒருவர் யோசித்தார், எனக்கு உங்கள் வாழ்க்கை கிடைச்சிருந்தாலும் அதை நேசிப்பேன். என்ன தெரியுமா, என் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு தெரிந்தது மிக சொற்பம். உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் என்னில் ஒரு பகுதி மட்டும். நான் எல்லோரிடமும் எல்லாவற்றையும் கூறுவதால் என்னை பற்றி நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஒருவேளை உண்மை அறிய விரும்பினால் நான் மறந்துவிட்ட காரியங்களை அறிவீர்கள். ஆனால் உண்மையில் இதை செய்ய என்ன தேவை என்பது குறித்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து விட்டு, ஆமா நான் கொடுத்தோம் வசதியாக உடனு சொல்ல முடியும் தெரியுமான்னு நினைக்கிறீங்க. இதற்கு இதை தவிர நிறையவே இருக்கிறது. உன் பெலனை இறைவனிடமிருந்து எப்படி பெறுவதென்று அறியாவிட்டால் உன்னை அப்படியே அழித்துவிடக்கூடிய அநேக பொறுப்புகள். நான் விழித்ததும் நான் என் வாழ்க்கையை நேசிக்கிறேன் என்று கூறாமல் அநேக ஆண்டுகள் ஊழியத்தில் கழித்துள்ளேன். அன்றொரு நாள் நான் விழித்தெழுந்ததும் முதலில் உதித்த சிந்தனை அதுதான். நான் நினைத்தேன், என்ன தெரியுமா, அது வெற்றிதான் என்று. அது ஒரு சாதனை. ஏனென்றால் இப்போது நான் எழுந்து அவர் வரும் வரை சமாளிக்க முயன்றும் என்னை கட்டுப்படுத்த என்னால் முடிந்ததையெல்லாம் செய்தும் ஒவ்வொரு நாளையும் நகர்த்த வேண்டியது இல்லை. அதற்கு கால அவகாசம் தேவை. சரீரம் சாக வேண்டும். பாவம் சாகப் போவதில்லை. பாவத்திற்கு நாம் சாக வேண்டும். சோதனை மறைந்து போகப் போவதில்லை. நாம் சோதனைக்குள் வராதபடி பார்த்து கொள்ள வேண்டும். முடியவில்லையானால் சோர்ந்து விடக்கூடாது. ஆனால் முன்னேற்றம் உண்டா என்று பார்த்து கொள்ளுங்கள். நான் எழுந்ததும் நான் என் வாழ்வை நேசிக்கிறேன் என்று கூறுவதிலும் கூட நான் சாதித்து விட்டேன் என்று பொருள் அல்ல. ஏனென்றால் நான் அவ்வளவாக நேசிக்காத ஒரு நாள் மறுவாரம் இருக்கக்கூடும். பவுல் கூறினார், நான் தினமும் சாகிறேன். மேலும் உண்மையை சொல்வதானால் சபையோரே, நான் வளர்ந்து ஒரு முதிர்ச்சியுள்ள கிறிஸ்தவராவது என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் தெய்வ வல்லமையால் அது சாத்தியம். அது மட்டுமே வழி என்பதை உணர வேண்டும் என்று வேறு ஒன்றும் செய்வதற்கில்லை. ஏனென்றால் ஒன்று, நீங்கள் தேவனுடன் முன்னே சென்று அதற்குண்டானதை செய்ய வேண்டும், அல்லது ஆயுட்காலம் முழுவதும் அடிமையாக இருந்து அதே மூடமலைகளை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனின் வாக்குறுதிகள் அனைவருக்கும் கிடைக்கும். சித்தமுள்ள யாவருக்கும் என்கிறது வேதம். என்ன சித்தமுள்ள யாவருக்கும்? அந்த வாக்குறுதிகள் தங்களுக்கென்று நம்புவது மட்டுமின்றி தேவன் செய்ய சொல்லும் எதையும் செய்ய சித்தமாக உள்ள யாவருக்கும். உங்கள் வாழ்வின் வெற்றிக்கு கீழ்ப்படிதலே திறவுகோல். தேவனுக்கு நீங்கள் முற்றிலுமாக கீழ்ப்படிவீர்களேயானால் உங்கள் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பும் ஆற்றலையும் பிடித்து வைக்க சாத்தான் செய்யக்கூடிய காரியம் ஒன்றுமில்லை.
இதை செய்யுமாறு தேவன் என்னை அழைத்த போது இருந்த எல்லா நண்பர்களையும் இழந்தேன். அங்கு நான் சமரசமாக சோதிக்கப்படவில்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆனால் நான் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டியிருந்தது. வழி நெடுகிலும் முடிவுகள் மேற்கொள்ள வேண்டும். எனக்கு பித்து பிடித்து விட்டதாக மக்கள் கருதினர். ஏனென்றால் நான் வெளியேறிய வட்டத்து பெண்கள் இதை செய்யவில்லை. மக்கள் என்னிடம் சொல்ல துவங்கும் வரை அதை செய்யக்கூடாது என்று எனக்கு தெரியாது. அந்த சமயம் அதை நான் ஏற்கனவே செய்து கொண்டிருந்தபடியால் குழப்பத்திற்காளானேன். இதை உன்னால செய்ய முடியாது, நீ ஒரு பெண். நான் தேவனிடம் கூறினேன், இதை என்னால் செய்ய முடியாது, நான் ஒரு பெண். அவர் சொன்னார், நீ எந்த இடம்னு எனக்கு தெரியாது நினைக்கிறியா? எப்படியோ அதெல்லாம் அறிவீனம். நன்மை கருதியே இதை நான் எடுத்துரைக்கிறேன். கல்லறை அருகே ஞாயிறு காலை முதலில் இருந்தது ஆண்களில் ஒருவர் அல்ல. அவர் பாதங்களை கண்ணீரால் கழுவி தலைமுடியால் துடைத்தது ஒரு ஆண் அல்ல. அதிகாலையில் மரியாள் அங்கே பிரகாசமாய் காணப்பட்டாள். கல்லறை காலியாக இருந்தமையால் தேவதூதர் அவளுக்கு தோன்றி, நீங்கள் விரைந்து சென்று சீடருக்கு கூறுங்கள் என்றார். இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று. அதை வாசித்துவிட்டு எப்படி ஒருவர் பெண்கள் போதிக்கக்கூடாது என்று சொல்ல முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. பவுல் கூறினார். புரிவதற்கு சற்று சிரமமானதை பவுல் கூறத்தான் செய்தார். ஆனால் அவற்றை நீங்கள் அவர் வாழ்ந்த காலத்தின் கலாச்சார அடிப்படையிலும் பவுல் அவற்றை கூறிய போது ஆதி திருச்சபையில் என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதன் அடிப்படையிலும் வாசிக்க வேண்டும். இனிமேலாவது பெண்கள் தங்களை மதித்து கர்த்தர் சிருஷ்டித்த நபராக இருக்க வேண்டும். ஏவாள் ஆதாமின் பாத அடியில் இருந்து எடுக்கப்படவில்லை, விலாவின் இருந்து எடுக்கப்பட்டாள். அதனால் நாம் கர்வம் கொள்ள வேண்டும், தவறான கண்ணோட்டம் கொள்ள வேண்டும் என்று அர்த்தமல்ல. குடும்பங்களில் ஒழுங்கு நிலவ வேண்டும் என்பதற்காக பைபிளில் தாழ்ச்சிக்குரியவர்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் நீண்ட காலமாகவே பெண்கள் கேவலமாக நடத்தப்பட்டுள்ளார்கள், இழிவாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே நடைமுறையை சீராக்க உதவும்படி தேவன் எனக்கு அருள் புரிவார் என்று நம்புகிறேன். எப்படியோ இதை செய்ய தேவன் என்னை அழைத்த போது நான் எல்லா நண்பர்களையும் இழந்தேன். குடும்பத்தில் நாங்கள் தள்ளி வைக்கப்பட்டோம். பல ஆண்டுகள் அது கடுமையாக இருந்தது. மக்கள் என்னுடன் சகவாசம் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் சிலவற்றில் நான் தீவிரமாக இருந்தேன். பரிசுத்த ஆவியில் ஞானஸ்நானம் பெற்றேன். மேலும் மக்கள் மீது கரம் வைத்து சுகம் வேண்டியும் அந்நிய மொழி பேசியும் ஆவியின் கொடைகளில் விசுவாசமாய் இருந்தேன். அது எனக்கு ஏதோ ஆகிவிட்டது போல் தோன்றியது. ஆனால் நான் மகிழ்ச்சியாகவே இருந்தேன். கர்த்தரின் பிரசன்னத்தை நான் உணர்ந்தேன். மாற்றங்கள் காண ஆரம்பித்தேன். அதன்பின் என் வாழ்க்கையில் துன்பம் என்பது இல்லவே இல்லை. ஞாயிறு காலை எழுந்ததும் சொல்வேன், இவ்விதமே நாம் சபைக்கு செல்வோம், இவ்விதமே நாம் சபைக்கு செல்வோம், ஒவ்வொரு ஞாயிறு காலையில் இவ்விதமே நாம் சபைக்கு செல்வோம், இவ்விதமே நாம் வீடு திரும்புவோம், இவ்விதமே நாம் வீடு திரும்புவோம், இவ்விதமே நாம் வீடு திரும்புவோம், இவ்விதம் வீடு திரும்பி வாரம் முழுவதும் மூடரை போல் நடப்போம். தேவனுடனான நடப்பில் நான் கருத்தாக இருந்தேன். பிசாசு ஆவேசமானான். என்னை அவன் எவ்வாறெல்லாம் எதிர்க்க முடியுமோ அவ்வாறு எல்லாம் எதிர்த்து நின்றான். சாத்தான் உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய காரியங்களில் ஒன்று, நீங்கள் அன்பாக இருப்பவரிடமிருந்து உங்களை ஒதுக்குவது. உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்தேன். தேவ வாக்குறுதிகள் இயேசுவின் இரத்தத்தால் ஏற்கனவே விலைக்கு வாங்கப்பட்டு விட்டன. அவை வேதம் கூறும் வாக்குத்தத்த பிரதேசத்திலே உமக்காக கிரயம் செய்யப்பட்டு விட்டன. ஆனால் நீங்கள் தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் காலடி மிதிக்கும் எந்த இடத்தையும், அதன் பொருள் பிசாசின் பிடியில் இருந்து விலகி இருத்தலாகும். அவன் உங்களை வீழ்த்திய எல்லைகளில் நீங்கள் அவனை வெல்வதாகும். கீழ்ப்படிதலின் புதிய நிலைகளுக்குள் பிரவேசிப்பதாகும். அதன் பொருள் இச்சைக்கு இணக்கமற்றதை செய்தலாகும். அதன் பொருள் பிரஸ்தாபமற்றதை செய்தலாகும். நம்மில் யாராவது கர்த்தருக்கு கீழ்ப்படிய போகிறோம் என்றால், இப்போது நான் சொல்லப்போவதை கேளுங்கள். இதை நான் 2 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது அநேகமாக தேவன் இதுவரை எனக்கு அருளிய மிக முக்கிய அறிக்கைகளில் ஒன்று. நம்மில் யாராவது தேவனில் முன்னேறப் போகிறோம் என்றால் எப்படி சரியானதை செய்வதென்று அது தவறாய் உணரப்படும் போதே கற்க வேண்டும். அதை நீங்கள் பற்றிக் கொள்வீர்களே ஆனால், கடவுளுக்கு கீழ்ப்படிய துவங்குவீர்களானால் உங்கள் சரீரமானது இப்படி அலையப் போவதில்லை. ஓ ஓ உங்கள் மாம்சமானது ஒரு உதையை கொடுக்கும். ஆனால் தேவ வார்த்தையை நீங்கள் உங்கள் உணர்வுக்கு சரியாக ஊட்டுவீர்களே ஆனால், ஆவியில் நீங்கள் அனலாய் இல்லையேல் இச்சை ஒருபோதும் வெல்ல இயலாது. ஆனால் நீங்கள் இறைவார்த்தையாலும் தெய்வ தோழமையாலும் இடைவிடாது உங்களை திடப்படுத்துவீர்களே ஆனால், உங்கள் மாம்சம் எதை செய்ய முயற்சித்தாலும் பரவாயில்லை, உங்கள் சரீரத்தை காட்டிலும் ஆவி பலனுள்ளதாக இருக்கும். சாத்தான் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது. அவன் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. 1 பேதுரு 4க்கு செல்லுங்கள். உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாகும் போது இந்த வாசகங்களை நான் முதன்முறை கண்ணோக்கியதை நினைவு கூறுகிறேன். நான் அநேக காரியங்களை கடந்து கொண்டிருந்ததே காரணம். அது சுலபமல்ல. நான் ஒரு அடக்கமான மனைவியாக எப்படி இருப்பது, மக்களோடு உடன்படவில்லையானால் விவாதம் செய்யாமல் எப்படி வாயை மூடிக்கொண்டிருப்பதென்றும் கற்க முயன்று கொண்டிருந்தேன். நடப்பவை எனக்கு பிடிக்கவில்லையானால் குறை சொல்லாதிருக்க கற்க முயன்று கொண்டிருந்தேன். சொல்லுங்கள், எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? சொல்லுங்கள். நான் நினைக்கிறேன், நாம் சில சமயம் இப்படி நினைப்பதில் முனைப்பாக இருக்கிறோம். என் வாழ்வின் அழைப்பென்ன? ஆப்பிரிக்கா அல்லது இந்தியா போகலாமா? ஒரு கிறிஸ்தவ புத்தக நிலையம் திறக்கலாமா? என்ன செய்யலாம்? நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம், தேவனுடன் ஒப்புரவாகுங்கள். உங்கள் வாயை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிய துவங்குங்கள். உங்கள் அழைப்பு என்னவென்று கண்டறிய முயற்சித்து அங்கும் இங்கும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். அது எல்லோருக்கும் பிடிப்பதில்லை, ஆனாலும் பரவாயில்லை. சில பேர் மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய அழைக்கப்படுகிறார்கள். அதன்படியே உலகெங்கும் சென்று அவ்வாழ்க்கை வாழுங்கள். எல்லோருக்கும் பிரசங்க மேடை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதவி தேவைப்படும் அநேகர் வியாபார ஸ்தலங்களுக்கு செல்கிறார்கள். கம்ப்யூட்டர் கம்பெனிகளிலும் பலசரக்கு கடைகளிலும் இருக்கிறார்கள். நீங்கள் இருக்க வேண்டிய சகல இடங்களிலும் இருக்கின்றார்கள். என்னை போன்றோர் உங்களை ஆயத்தப்படுத்த அழைக்கப்படுகிறார்கள். அப்போது நீங்கள் வெளியே சென்று உழைப்பீர்கள். எல்லோருமே நிற்க ஒரு பீடமோ மேடையோ விரும்புகிறார்கள். 1 பேதுரு 4:1-2 கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை பிரியப்படுத்த தவறுவதை காட்டிலும் பொறுமையாக துன்புறுதல். சகோதரனே, சகோதரியே, அவர் கூறுகிறார், புதிய மனநிலை கொள்ளுங்கள். நாள்தோறும் தேவனுக்கு பிரியமில்லாதிருப்பதை காட்டிலும் நான் துன்புறுவேன் என்று சொல்லுங்கள். சொல்லுங்கள், தேவனுக்கு பிரியமில்லாமல் இருப்பதை காட்டிலும் நான் துன்புறுவேன். இயேசுவின் பாடுகள் குறித்து வேதம் சொல்லும் போது அவரின் சிலுவை பாடுகளையே அது கூறுகிறது. அதிலும் மேலானதை குறிப்பிடுகிறது என்று நான் நினைக்கிறேன். அவர் கெத்செமனே தோட்டத்தில் அனுபவித்தது என்ன? வேதம் கூறுகிறது, அந்த கொடிய வேதனை சரியான முடிவெடுக்க முயற்சிக்கையில் அவர் அனுபவித்த தாங்கொண்ணா வியாகுலம் அவரை இரத்த வியர்வையை சிந்த வைத்தது என்று. <laughs> அவர் தீர்மானிக்கும் தருணத்தில் இருந்தார். நான் மேற்கொண்ட தேவ சித்தத்தை நிறைவேற்றவா? நான் கடவுளின் திருவுளப்படி நடக்க விரும்புகிறேன். ஆனால் இது மிகுதியாக வதைக்கிறது. தேவன் விதித்தது என்னால் ஆற்ற முடியுமா தெரியவில்லை. தந்தையே, கூடுமானால் இத்துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படி நிகழட்டும். அவர் இறைவனிடம் வேண்டினார். அத்தகைய ஆழ் துயரமும் மனக்கலக்கமும் கொண்டிருந்தபடியினால் அவர் இரத்த வியர்வை சிந்தினார். அவர் சொல்கிறார், கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். பொறுமையாக பாடுகளை அனுபவித்து தேவனை பிரியப்படுத்துங்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரே இரவில் எல்லாம் கேட்கப்பட்டு விடும் என்று நான் சொல்லவில்லை. இது அவ்வளவு சுலபமான ஒன்றல்ல, அப்படி முடியாது. ஆனால் கட்டுகளிலே இருப்பதை விட விடுதலையாக்கப்படுவது நல்லது. ஏனென்றால் உங்கள் பாடுகளை ஒருவேளை ஒரு நோக்கத்தோடு அனுபவித்திருக்கக்கூடும். நீதிக்காக பாடுகளை அனுபவிக்கலாம். முட்டாள்தனமாக ஒரே மலைக்கு திரும்ப திரும்ப நீங்கள் போய் ஏற மாட்டீர்கள். என்னை கவனியுங்கள். இப்போது சொல்லப்படுகிற வசனங்கள் எல்லாம், என்று நான் சொன்னவைகள் எல்லாம் உலகம் முழுவதும் உள்ள எல்லா ஆலயங்களும் கேட்டறிந்தவைகள் என்று நம்புகிறேன். தேவனின் சித்தத்தின்படி நீங்கள் அனுபவிக்க வேண்டியவைகளை நீங்கள் அனுபவிக்க ஆயத்தமானால், அடுத்த வசனம் சொல்வதை கவனியுங்கள். திருப்பி பார்ப்போம். ஏனென்றால் நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் வாசிக்கப் போகிறேன். திரையில் அந்த வசனங்களை கவனியுங்கள். 1 பேதுரு 4 வசனம் 1-2. இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். பொறுமையாக பாடுகளை அனுபவித்து தேவனை பிரியப்படுத்துங்கள். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் தேவனின் சித்தத்தின்படியே, மற்றொரு வகையில் தேவனுக்காக நிறைவேற்றுதல். <laughs> அநேக காரியங்களில் அப்படி செய்ய நாம் தீர்மானிப்பதில்லை. ஆனால் நான் அவைகளை தேவனுக்காக நிறைவேற்றுவேன். அவர்கள் தெரிந்தே பாவம் செய்கிறார்கள். தாங்கள் தான் பாவம் செய்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் தெரிந்தோ அறிந்தோ பழக்கமாகவோ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் வேண்டுமென்றே பாவம் செய்கிறார்கள். அவர்கள் உலகத்தையும் தங்களையுமே பிரியப்படுத்திக் கொண்டு பின்னர் தேவனை பிரியப்படுத்துகிறார்கள். இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனின் சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். வாவ்! உங்கள் ஐக்கியம் தேவனோடு நிலையாய் இருக்கும்படி தீர்மானங்களை எடுக்க உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் வலது இடதுபுறம் சாயாமல், அதாவது ஒரு காலை தேவனின் ராஜ்யத்திலும் மற்றொரு காலை உலகத்திலும் வைக்காதீர்கள்.
நிலையாக தரித்திருங்கள். உங்கள் முழு இருதயத்தோடு தேவனை சேவித்து நம்புங்கள். எப்போதும் கீழ்ப்படியாமை என்பது ஆசீர்வாதத்தின் தடை கற்களாகும். இப்போது தேவன் உங்களோடு எப்படி இடைபடுகிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னால் சொல்ல முடியும், அவர் அவரது சித்தத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார். ஆகையால் கனிகளும் சமாதானமும் கொடுக்கக்கூடியது எதுவென்றால், அவரை ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் அவரது திட்டங்கள் நிறைவேறும். தொடர்ந்து என்னோடு இருங்கள். மீண்டும் முடிவுரைக்காக உங்களை சந்திக்க வருகிறேன். நானோ இப்போது இருக்கிறபடி இல்லாமல் இருக்க என்னை மாற்றிக்கொள்வேன். தேவனும் நாம் இப்போது இருப்பதை விட இன்னும் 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 மேன்மையாக இருக்கவே விரும்புகிறார். ஆக தீர்மானம் எடுங்கள். தீர்மானம் எடுக்காமல் எதையும் நிறைவேற்ற முடியாது. இதுவரை இல்லாமல் இந்த வருடம் தேவனின் வார்த்தையை படிக்க நான் நேரத்தை அதிகமாக செலவிடுவேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.